இராணுவத்தினரின் செயற்பாட்டை கண்டித்து தமிழரசு கட்சி நிர்வாக முடக்கல் போராட்டத்திற்கு அழைப்பு. இலங்கை இராணுவத்தின் அறுபத்தி மூன்றாவது படைப்பிரிவைச் சேர்ந்த சில சிப்பாய்களால் பொதுமகன் ஒருவன் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிர்வாக முடக்கல் போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் எழுதியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் கடந்த ஒன்பதாம் திகதி முப்பத்தி இரண்டு வயதான எதிர்மன் சிங்கம் கபில்ராஜ் என்ற பொதுமகன் உடலமாக மீட்கப்பட்டார். அவரும் மேலும் நான்கு பேரும் இராணுவ முகாமிற்கு வரவழைக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறப்பட்ட இரண்டு நாட்களுக்கு பின்னர் அவர் உடலமாக மீட்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சில இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தடையற்ற விசாரணையை உறுதி செய்து பொறுப்பானவர்களை பொறுப்பு கூற வைக்குமாறும் ஜனாதிபதியை இலங்கை தமிழரசு கட்சி வலியுறுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் தேவைக்கு அதிகமாக உள்ள இராணுவத்தினரின் பிரசன்னத்தை குறைக்குமாறும் அந்த கடிதத்தில் அழைப்பு விடுத்துள்ளது. தொடர்ச்சியான இராணுவத்தின் மூர்க்கத்தனமான செயற்பாடுகளுக்கு எதிராக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் நிர்வாக முடக்கம் மற்றும் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி.